அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பரக்கத்தான ஒரு வஜீஃபா. அதாவது தங்கத்தையும் வெள்ளியையும் இன்னும் பணத்தையும் சேகரித்து வைக்கக்கூடிய அளவிற்கு பரக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வஜீஃபா, அதாவது ஒவ்வொரு துவா, ஒவ்வொரு திக்ருகளுக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இந்த திக்ருக்கு பின்னாடியும் ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது ரசூல்லா கிட்ட ஒரு சஹாபி அவங்க வர்றாங்க. அவங்க ரொம்ப ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ரசூல்லாட்ட வந்து, யா ரசூலுல்லா, நான் ரொம்ப ஏழ்மையாக இருக்கிறேன், என்கிட்ட எந்த பணமோ தங்கமோ வெள்ளியோ இல்லை. ஆனால் வசதியாக இருக்கக்கூடியவங்க நல்லா ஆடம்பரமாக இருக்காங்க, அவங்களுடைய தோற்றமும் ரொம்ப கண்ணியமாக இருக்குது, அவங்க பணத்தையும் சேகரிக்கிறாங்க, தங்கத்தையும் சேகரிக்கிறாங்க, இன்னும் வெள்ளியையும் சேகரிக்கிறாங்க. அது மட்டுமல்ல, சேர்த்து வைத்ததிலிருந்து மற்றவங்களுக்கு தர்மமாக கொடுத்து அதிலிருந்து நன்மைகளையும் அளவு கடந்து அவங்க சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எங்களால் அது முடியலையே, எங்களுடைய நிலையவே எங்களால் மாற்றிக்க முடியல. அப்படிங்கும்போது அந்த நன்மையை நாங்கள் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படின்னு ரசூல்லா கிட்ட கேட்டாங்களாமா. அப்போதான் ரசூல்லா இந்த ஒரு அழகான ஒரு துவாவை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த துவாவை ஓதுங்க, அல்லாஹ் உங்களோட வறுமையை நீக்கிடுவான், உங்களுடைய வாழ்வாதாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான், தங்கம் வெள்ளியை நீங்களும் சேகரிக்க முடியும். அதோட வசதி படைத்தவர்கள் அந்த தங்கத்திலிருந்தும் வெள்ளியிலிருந்தும் தர்மம் செய்து அதன் மூலமாக சம்பாதித்து கொள்ளக்கூடிய நன்மையையும் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தா தருவான் அப்படின்னு சொல்லி இந்த அழகான ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த துவாவில் நமக்கு ஏராளமான விஷயங்கள் இருக்குது. நம்ம இவ்வுலகத்தில் வாழறதுக்கு தேவையான பரக்கத்தையும் கண்ணியத்தையும் அந்தஸ்தையும் மரியாதையும் நமக்கு சம்பாதித்து கொடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. மறுமையிலும் நிறைய நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு துவாவா இருக்குது. இதை ஏழ்மையான நிலையில இருந்து யாருக்குமே உதவி செய்ய முடியாத நிலையில இருந்தா கூட ஒரு தடவை இந்த துவாவை ஓதணும் அப்படின்னா வசதி படைத்தவர்கள் கோடி கோடியாக வாரி வாரி கொடுத்து அதன் மூலம் அவங்க அடைந்து கொள்ளக்கூடிய அந்த நன்மையை இந்த ஒரு துவாவை ஒரு தடவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் நமக்கு தர்றான். அல்ஹம்துலில்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க. இதற்கு ஈக்குவல் இந்த அமல் இருக்கு, இந்த அமலுக்கு ஈக்குவல் இது இருக்கு அப்படின்னு ரசூல்லா ஏராளமாக நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதனால நீங்கள் நிறைய நன்மைகளை சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, அல்லது தங்கத்தையும் வெள்ளியையும் பணத்தையும் நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைச்சாலும் சரி, இந்த ஒரு அழகான ஒரு துவாவை வளமையாக தினமும் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இந்த ஒரு துவாவை நான் ஒரு சில வாரங்களாக நான் ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய குடும்பத்தில் செய்யக்கூடிய வியாபாரங்களில் அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ்னு பரக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான். எனவே நீங்களும் ஓதி பாருங்க, உங்களுடைய வியாபாரத்திலையும் அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பான். அதை நீங்கள் உணர முடியும். இவ்வளவு பரக்கத் வருது, அதற்கு காரணம் இந்த துஆ தான் அப்படின்னு உங்களால் அறிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட அந்த துஆ என்ன அப்படின்னா அதுதான் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக சபாத்த ஃபில் அம்ரி வல் அஸீமத அலர் ருஷுதி வாஸ் அலுக சுக்ர நியமதிக வஹுஸ்ன இபாதத்திக வாஸ் அலுக கல்பன் சலீம வலிசானன் சாதிக்கன் வாஸ் அலுக மின் ஹைரி மா தஅல்லம வஅஊது பிக மின் ஷர்ரி மா தஅல்லம வாஸ்தக்ஃபிருக லிமா தஅலமு இன்னக அன்த அல்லாமுல் குயூப். இதனுடைய பொருளை கவனிங்க. இறைவா, நேர்வழியில் நிலை குலையாமல் நிலைத்திருக்க உன்னிடம் பிரார்த்திக்கிறேன். மேலும் உன்னுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் சிறந்த முறையில் அடிபணிந்து விடுவதற்குமான பாக்கியத்தை உன்னிடம் வேண்டுகிறேன். உன்னிடம் தூய உள்ளத்தையும் உண்மையையே உரைக்கும் நாவையும் கேட்கிறேன். நீ எவற்றை நல்லவை என்று அறிந்து தீர்மானித்திருக்கின்றாயோ அவற்றை நான் உன்னிடம் கேட்கிறேன். நீ எவ்விஷயங்களை தீயவை என்று அறிந்து தீர்மானித்திருக்கின்றாயோ அவற்றிலிருந்து உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். நீ அறிந்த என்னுடைய பாவங்களுக்கெல்லாம் உன்னிடமே மன்னிப்பு கோருகிறேன். மறைவான விஷயங்களை அறிந்தவன் நிச்சயமாக நீ மட்டுமே. அல்ஹம்துலில்லாஹ், இது முஸ்னத் அஹ்மதுல குறிப்பிடப்பட்ட சிறந்த ஹதீஸாக இருக்கு. அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் போட்டிருக்கேன், ஸ்க்ரீன்லேயே பார்த்து எல்லோருமே வளமையாக ஓதிட்டு வாங்க. இது போல சிறந்த துவாக்கள் திக்ருகளை எல்லாம் கேட்கறதோட நிறுத்திடாதீங்க. அதை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதை முயற்சி செய்து பாருங்கள். அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையும் மாற்றுவான். இதெல்லாமே சஹாபாக்களுக்கு மட்டும்தான் நினைக்காதீங்க, எல்லா மக்களுக்குமே சேர்ந்தது தான் ஒவ்வொரு துவாவும் ஒவ்வொரு திக்ரும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களோட வியாபாரம் சிறக்கவும், உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்யவும், இன்னும் தங்கத்தையும் வெள்ளியையும் பணத்தையும் சேகரித்து வைக்கணும், நிறைய அளவில் சேகரித்து வைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த துவாவை வழமையாக ஒரு தடவை நீங்கள் ஓதிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை நீங்கள் பீரியட்ஸ் டயத்தில் கூட தாராளமாக ஓத முடியும். ஒவ்வொரு பெண்களும் இதை ஓதுங்க. ஆண்களுடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கத்து செய்வான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான ஒரு துவாவை ஓதி நாம் அனைவருமே அல்லாஹ்விடம் துஆ செய்து அதிக அளவில் செல்வத்தையும் இன்னும் அதிலே பரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்முடைய தயாரிப்புகளில் வீட்டு தயாரிப்புகள் வேணும்னாலும் சரி, அல்லது கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது தமிழ்லையே நாங்கள் குரான் முழுக்க ஓத ஆசைப்படுறோம், தமிழில் குரான் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.